வணக்கம் நான் டாக்டர் ராமநாத ரச்சினா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி டைமோட சொல்கிறேன்னு உங்களுக்கு செட்டியாக இரவு பன்னெண்டு மணிக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன்னா பேசுகிறார்கள் திட்டுறார்கள் அங்கே வந்து நிற்று விடுறாங்கன்னு சொல்கிறாங்க தேவை செய்யப்படலாம் இரவு பன்னெண்டு மணிக்கு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன் சரிதானே சரி இந்த கதைக்கு போகிற விடயங்கள் வந்து இந்த பட்ஜெட்டில் சமரி என்ன இதால் என்ன லாபம் என்ன நட்டம்ன்றதோ சமரியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு சின்ன சமரி உண்டு ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற யாருக்கும் ஒன்றுமே இல்லை சும்மா ஸ்போர்ட்ஸுக்கு ஏதோ நூற்றம்பது மில்லியன் அப்படி ஏதோ ஒதுக்கி இருக்குது அதை விட ஒன்றுமே இல்லை ரெண்டாவது விஷயம் சிறு சிறு தெருக்களை கண்டு ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டது அதில் பத்து வீதம் கூட பாவிக்கலை அது போன வருஷம் போன வருஷத்தான் தான் இனியெல்லாம் இந்த வருஷத்தில் அந்த கதையில் ஒதுக்கப்பட்டது பாவிக்கலை திரும்பி போயிடுச்சு டிசிசி மீட்டிங்கில் நான் பார்த்து பார்த்துக்கொள்ளுவோம் சரிதானே பிரச்சனை இல்லை ஸோ ஆகவே ஐயாயிரம் மில்லியன் போயிடுச்சு வடக்கு மாநிலத்தில் ஒரு தெருக்களும் ரோட்டுகளும் அபிவிருத்தி செய்யப்படையில் இனியாவது விளையாடுங்க நான் சொல்கிறேன் சரிதானே சரி அது நான் அந்த அது போனஹாசு சம்மந்தமாக நான் பிற கிடைக்கிறேன் இந்த பட்ஜெட்டில் என்ன சொல்லி பார்த்துருக்கேன்னு பார்ப்பேன் அதாவது இந்த பட்சத்தில் ஒன்று சொல்லி இலங்கையிலேருந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாங்களுக்கும் ஓய்வூதிய முறைமையை கொண்டு வர போயணுமா தமிழருக்கு லாபம் இருக்கோ இல்லை அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தாலில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் திரிபோசா வந்து கூட கொடுக்க போயிடணுமா அது எங்களுக்கிட்ட ஸ்பெசிஃபிக் எதாவது இருக்கோ இல்லை மற்றது மொனராகல மற்றும் அம்பார நகரங்களில் ஒடிட்டோரியம் கட்ட போயணுமா அதுக்கு இருநூறு மில்லியன் ஒதுக்கி மொனரா மொனராகலேயும் அம்பாரையிலையும் ஆடிட்டோரியனுக்கு இருநூறு மில்லியன் தான் ஒதுக்கி இருக்குது லைப்ரரி அப்கிரேட் பண்ணுறதுக்கும் இருநூறு மில்லியன் தான் ஸோ அந்த ஆடிட்டோரியம் ஒரு ரூம் மாதிரி இருக்கும் காணமாக தம்பி காணும் அதுக்கும் வடக்குக்கும் சம்மந்தம் இல்லை அடுத்தது தலைசீமியா நோயுடைய உடைய இருக்க உள்ள உள்ளாக்களுக்கு வந்து மாதாந்தம் பத்தாயிரம் ரூபா ப தலசிமியா நோய் உள்ளாக்களுக்கு கொடுக்க போயிருந்தோம் அதுக்கு இருநூற்றி மி ஐம்பது மில்லியன் ஒதுக்கி இருக்குது அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இருக்கா இல்லை ஸ்பெசிஃபிக்காக இல்லை தென்கிழக்கு ஜாழ்ப்பாணம் வவுனியா கிழக்கு சப்ரமா பல்கலைக்கழகங்களில் விடுதிகளை நிர் நிர்மாணிப்பதுக்கு ஆயிரத்தஞ்சூறு மில்லியன் ஒதுக்கி இருக்குது சாதாரணமாக ஒரு ஹோஸ்டல் கட்டுறதுக்கே ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் காணாது ஆகவே நாலு ஜூனிவர்சிட்டியில் ஆயிரத்தி ஐநூறு மில்லியம் அது ஜாழ்ப்பாணம் கிள்நொச்சி வவுனியா இதில் மூன்றுலதுலேயும் ஹோஸ்டலோட போயிடணுமோ ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் இது கடுஞ்சோக் அது கொடுவோம் അത് ആയിരത്തി അഞ്ഞൂറ് മില്ലിയനെ ഉള്ള ഇടത്തെയും ഹോസ്പിൾ കട്ട് നെച്ചിപ്പിള അത് അത് പേര് അത് കൊളിച്ച എഡ്യേഷൻ കാരണേ പഠിക്കുകൾക്ക് തന്നെ അവയ്ക്ക് വന്ന് രണ്ടായിരത്തി അഞ്ഞൂറ് രൂപ വന്ന് ഒരു പുലാ പെർസൽ കൊടുക്ക പോയിനു ശരി അതുകൊണ്ട് അടുത്തത് പതിനോറായിരത്തി അഞ്ഞൂറ് മില്ലിയൻ ഒതുക്കീട് ചെയ്താൽ മെഡിക്കൽ ഫേക്കൽ പ്ലോപ്പച്യൂണിയെ കട്ടിക്കൊടുക്കിലേ അതിൽ ഏതാ സമ്മതം എങ്ങനെ പ്ലോപ്പുനിറ്റി എടുത്തിട്ട് പോകാങ്ങളോ ഇല്ല அடுத்தது சப்ரமுகம் மொரட்டுவோ ரகுன ஊவா வல்லசம் மற்றும் கிழக்கு பல்லக்கிழங்களில் மருத்துவ வீடு அபிவிருத்திக்காக பதினோராயிரம் மில்லியனும் ஒதுக்கி இருக்குது இதில் இல்லை யாழ்ப்பாணமும் வடக்கு இல்லை சரி மாணவர்களுக்கான விடுதிகள் உணவங்கள் மற்றும் பொது கற்றல் பிரதேசங்கள் போன்ற வசதிகளை மேம்படுத்துவது ரூபாய் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மில்லியன் அதுக்கு இருக்கு மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தஞ்சூறு மில்லியனா அதுக்கு மங்களுக்கும் சம்பந்தமாக இருக்கும் வடக்கு வரப்போதோ இல்லை வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட இலங்கையில் எல்லாரையும் திருப்பி இலங்கைக்கு தாய் நாட்டை கட்டி வாரியங்களோ வாரிங்களோ மாட்டீங்க எனக்கு ஒரு தெரியும் அடுத்தது இந்த விசேட் தேவையுடையவர்கள் இருக்கிறாரு தானே அந்த டிஃப்ரெண்ட்லிபிள் என்று சொல்வார்கள் கைகால் அவையால் வந்து பொது இடங்கள் நீதிமன்றங்கள் காவல் நிலையம் போகிறதுக்கு வந்து அவர்களுக்கு ஆயிரம் மில்லியன் ஒதுக்கிட்டு இருக்கு அந்த அவர் ஈஸி ஆக்சஸ் இப்போ வெளிநாட்டில் போனால் டிசேபிளுக்கு வந்து ட்ரெயினில் ஏறுறதுக்கு ஆண்கள் நிற்பான அழு ஏற்றி கொண்டு உள்ளுக்க போட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுக்குறது அதுக்கு ஆயிரம் மில்லியன் ஒதுக்கிட்டு இருக்கான் ஹாஸ்பிட்டலில் கோர்ட்ஸில் ஹாஸ்பிட்டலில் மற்றது போலீஸ் ஸ்டேஷனில் இதில் கட்டுறதுக்கு சும்மா ரூட்டில் நடக்கிறதோ நடக்காது அடையாளம் காணப்பட்ட சிறச்சாலைகளை விரிவுபடுத்துதல் மற்ற கட்ட இடங்கள் இடங்களுக்கு டமாட்டோ செய்தால் சிறை உட்கொட அமைப்பதுக்கு ரெண்டாயிரம் மில்லியன் சிறைச்சாலைக்கு ரெண்டாயிரம் குடுவிக்கிறார்கள் யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு நல்ல சந்தோஷம் சிறச்சாலையை டெவலப் பண்றதுக்கு ரெண்டாயிரம் மில்லியன் கொடுத்துருக்கணுமா சரி அதுக்கு அந்த பவுனியா சிறைச்சாலையை தொட்டு பார்க்க சொல்லணும் வேர்ச்சுவல் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் ஒன்றை உருவாக்க மேம் அதுக்கு எவ்வளோ காசு ஒன்றும் போடல அதாவது வந்து அந்த ஆன்லைன் ஷாப்பிங் மாதிரி ஒன்றே கிரியேட் பண்ண போயினுமாம் அதுக்கு எவ்வளோ காசுன்றதை பற்றி கதையே இல்லை எழுநூற்றி ஐம்பது மில்லியன் ஒதுக்கி இருக்கணும் வெளிநாட்டு பயிற்சி புலமை பரிசுகள் மற்றும் தேசிய மொழி தரவு தொகுப்பினை அபிவிருத்தி செய்தால் பல்கலைக்கழக மற்றும் ரிசர்ச்சுக்கு எழுநூற்றி ஐம்பது மில்லியன் ஆய்வுகளுக்கு ஒதுக்கி இருக்கணுமா அடுத்தது லங்காபே இந்த அப்புக்குள்ளால ரெண்டாயிரம் பில்லியனுக்கு மேற்பட்ட கொடுக்கல் வாங்கல்கள் இவை அந்த லங்காப்பே அப்பால வந்து ரெண்டாயிரம் பில்லியனுக்கு மேற்பட்ட கொடுக்கல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதலாவது காலாண்டில் நடந்தாங்கன்னு சொல்லியிருக்கா அதுக்கு எங்களை படிச்சிருக்கு சம்பந்தம் இல்லை மற்றது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றது கிளவுட் தளம் வந்து அமைக்கிறதுக்கு வந்து மூவாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கா மற்றது வந்து க்ளவுட் பேஸ் சிஸ்டங்கள் செய்கிறதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கா சம்பந்தம் இல்லை இலங்கை சுற்றுலாத்துறை மேம்படுத்தல் பணியத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ள குறை குறை பயன்பாடு சுற்றுலா பிரித்து நிதியிலிருந்து அஞ்சூறு மில்லியன் பயன்படும் அதாவது வந்து சுற்றுலாத்துறையில் அஞ்சூறு மில்லியன குறை பயன்பாடு அதாவது பேலன்ஸ் இருக்கிற அளவுக்கு வந்து சுற்றுலாத்துறைக்கு அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கியிருக்காங்க ஏதாவது செய்கிறதுக்கு அஞ்சூறு மில்லியன் என்ன செய்யலாம் ஒரு சின்ன கட்டிடமும் கட்டையிலாது அடமான அவடமான கடன் திட்டத்தின்கீழ் சிறிய மற்றும் நடத்துற அளவிலான அரிசியாள உரிமையாளருக்கு ஐம்பது மில்லியன் வரை அதாவது ஐம்பது மில்லியன் கடன் கொடுக்க போயிடும்மா நடத்துகிற ஆளுக்கு வ வடக்கு மாணத்தில் எத்தனை அரசியாலை வச்சிருக்கிறான் சரி வடக்குமானத்துக்கு இல்லை அடுத்தது வந்து என்று சொல்வார்கள் தொழில் முயற்சியாளர்களுக்கு ஐம்பது மில்லியன் வரையில் கடன் பெற்று கொடுப்பதுக்கு சிறிய ஏழாயிரத்தி எழுநூறு மில்லியன் ஒதுக்கி இருக்காங்க அதாவது வந்து ஒரு ஆளுக்கு ஐம்பது மில்லியன் குடிக்கணும் ஏழாயிரத்தி எழுநூறு பேர்னா கொஞ்சம் பேருக்கு லோன் கொடுக்க போயிடணும் சரி அதாவது சின்ன சின்ன ஜாப்ஸ் அதாவது ஜாப்ஸை கிரியேட் பண்றதுக்கு மற்றது கிராமிய கடன் திட்டத்தீங்க அஞ்சு சதவீத வட்டி தள்ளவையில் ரூபாய் மூன்று மில்லியன் வரையிலான விவசாய விவசாயம் செய்கிறார்களுக்கு வந்து நீங்கள் லோன் எடுத்தால் அது அஞ்சு வீதத்தை கவர்மெண்ட் பே பே பண்ணுமா பத்து வீதம் லோன் எடுத்தால் அஞ்சு வீதத்தை கவர்மெண்ட் பே பண்ணணுமா ஆகவே அஞ்சு வீதத்துக்கு லோன் எடுக்கலாம் மூன்று மில்லியன் தான் மேக்ஸிமம் முப்பது லட்சம் தான் நீங்கள் லோன் எடுக்கலாம் விவசாயத்துக்காண்டி அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் ஏழாயிரம் மில்லியன் அளவிலான கடன்களுக்கு வந்து காப்பீடு வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படாது அதாவது வந்து பொதுதான் உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு லோன் ஒன்று எடுத்து போட்டு நாங்கள் எஸ்கே பயிரம்பா வெளிநாட்டுக்கு அது வந்து மீள் செலுத்தப்பட முடியாத பணம் ஆகவே ஒன்றும் செய்யலை ஸோ அதுக்கு நாங்கள் எடுக்கிற லோனுக்கு கவர்மெண்ட் வந்து இன்சூரன்ஸ் போட அதுக்கு ஏழாயிரம் மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கான் வரலாற்றிலே தடவையாக பொதுமக்கள் நிதியாக தவறாக பயன்படுத்தப்படாது அல்லது முறையற்ற பயன்படுத்தாது இரண்டாவது வைக்கப்படாது அதாவது வாழ்க்கை அதாவது நெல்லூர் அரசாங்கம் தன்னுடைய இரண்டாவது பாதையிட வச்சிருக்கான் கடுமையா இருக்கு இதை இத வடிவாக்கு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போது எந்தவித சட்டங்களும் இல்லை ஒரு சட்டமும் ஒழுங்கா சொல்லலையா மாகாண சபை தேர்தலை நடத்தலை எனவே புதிய சட்டத்தை உருவாக்கி கொடுத்தால் தேர்தலை நடத்த முடியுமா அதாவது ஒழுங்கான மாகாணசபை தேர்தல் நடத்தக்கூடிய சட்டம் சட்டத்தை மாற்றி தேர்தல் வைக்க போயிடும் போயிடணும் இன்னொன்றது தெரியாது சபை தேர்தல் கொடுத்து சட்ட மாதிபரின் கருத்துக்களை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது மாகாணசபை தேர்தல் நடத்துவதற்கு பாதிட்டில் பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அதாவது மானசபை தேர்தல் இந்த வருஷத்துக்குள்ள வைக்க போயிடணும் சட்டம் இல்லை அவை ஒரு ஆறு மாதமும் ஒன்பது மாதத்துக்கு பிறகுதான் மானசபை தேர்தல் வைக்க போயிடும் அதுக்கு வந்து பத்து பில்லியன் பத்து பில்லியன் தான் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்பது இருபத்தாறு இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தாம் தேதி நாராமரத்தில் சமைக்கப்பட்ட ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தில் கொடுத்துரைக்கப்பட்ட கடன் பெறுறது பிறகே அறுபது பில்லியனால் குறைக்க நடவடிக்கை அதாவது வந்து அந்த முதல்ல ஒரு லிமிட் ஒன்று போட்டுருந்தது போன ஒரு பட்சத்தில் இவ்வளவுதான் கடன் வேண்டலாம் வெளிநாடுகள்கிட்ட அந்த கடன் பண்ணுற இல்லையை அறுபது பில்லியனால் குறைச்சிருக்கணுமா முதல்ல பிள்ளை நாடு அதோட அறுபது பில்லியன் குறைச்சிருக்கணும் அது முதல் அவுண்ட் எவ்வளோன்னு தெரியல அது நூற்றி நாற்பது மில்லியன் நினைக்கிறேன் இப்போ கடன் வேண்டதை குறைக்க போதா அரசாங்கம் மூலி ஷோட்டா சொல்கிறேன்டா மற்றது ஒவ்வொரு முறை வரவு செலவு திட்டத்தையும் ஆகஸ்ட் முப்பத்திராம் தேதி இப்போ நவம்பரில் எல்லாம் நடக்குது நவம்பர் ஏழாம் நடக்குது ஆகஸ்ட் முப்பத்திராம் தேதியே வரவு செலவு திட்டத்தை முன்வைக்க போயிடணுமோ அதுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துருக்கேன் அடுத்தது உள்நாட்டு வர இப்போ இன்கம் டேக்ஸுக்கு இன்லேண்ட் ரிவென்யூ ஒன்று ஒன்று இருக்குது அந்த புதிய கட்டிட தொகு தாவிக்க போயிடுமா அதுக்கு ரெண்டாயிரம் மில்லியன் அதுக்கு பேரம்போ ஆயிரத்தி நூறு மில்லியன் தான் நாலு எம்பஸில் ஹோஸ்டலுக்கு ஆனால் இந்த பில்டிங்குக்கு ரெண்டாயிரம் மில்லியன் இன்லேண்ட் ரிவென்யூ சரி இது விளங்காட்டி நான் ஒன்றும் பயங்கரவாத சட்ட சட்டங்களுக்கு பெறுதல் சம்பந்தமாகிறதுக்கு தாங்கள் லோ சட்டம் வந்து காசு சேர்த்து பயங்கரவாத நடவடிக்கை நடக்காமல் தாங்கள் புது சட்டங்களை கொண்டு வரப்போனா மற்றது பதினொன்றாம் ஆண்டு தொலை தொடர்பு வரி சட்டத்தை திருத்த வைக்க நடவடிக்கை நாங்கள் கட்டி கொண்டு தானே இருக்கிறோம் அதை சித்த போறாங்களாம் விலையிலும் வரப்போகுது அடுத்த ரெண்டாயிரத்து இருபாறு ஜனவரியிலிருந்து நவீன வரி கணக்காய்வு சட்டம் புது சட்டம் கொண்டு வர போகிறாங்களா இப்போ இவ்வளோ டாக்ஸ் இல்லை எனக்குள்ளாக்களுக்கு இது இனி புது இது வரப்போகுது அதனால் தச்சமய உள்ள சைபர் வீதம் பதினஞ்சு வீதம் இருபது வீதம் என்ற தீர்வை வரி வீதங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல் முதல் முதல் அமலுக்கு வரும் வீதங்களை சைபர் வீதம் பத்து வீதம் வீதம் முப்பது ரூபாய் தேசிய தீர்கொள்ளிடணும் டேக்ஸில் இருக்கிற ரிஃபர்மேஷன் வந்து செய்து கொண்டு முதல் ஆரம்பத்தில் சைபர் பதினஞ்சு இருபது அன்று வீரங்கள்ல இருந்தது இப்போ அதாவது முதல் ஒரு அமௌண்ட்டுக்கு அடுத்த பதினஞ்சு வீரத்துக்கு அப்படி டாக்ஸ் இருந்தால் அந்த அந்த ரிஃபர்மேஷன் இப்போ சைபர் பத்து இருபது முப்பாண்டு மாத்த போயணுமா சரிதா ரைட் அதுக்கு பிறகு இந்த இறக்கு இறக்குற வாகனங்கள்ல பாதுகாப்பு வரிகண்டோட அட வேடினா அதை நிப்பாட்டை போயினுமா விலையை காரண்ட் விலை கொஞ்சம் குறையும் சரிதான் குறையலாம் எதிர்பார்க்குறோம் மற்ற எது இந்த துணி இறக்குமதி செய்து ஆடையை தைச்சி தானே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க இறக்குமதிக்கு செஸ் வேரியன்ற ரெண்டு விரிக்கிற அதை நீக்குவதற்கு அதை நீக்கி போட்டு வழிவடை டெக்ஸ் வெட்டை வெட்டை அதுக்கு அட் பண்ண போகிறாங்களாம் இனி இது என்ன நடக்கிறதுன்றதை அடுத்தடுத்த இதில் புதுச்சாட்டங்களை கொண்டு வைக்கிறதா இது விளங்கணும் அதாவது என்ன வேறிய அது முதல் இருந்த வந்து செஸ் வேரிய இல்லாமல் பண்ணி போட்டு வேறி வைக்க போகிறாங்களாம் அது இந்த இதுலேருந்து அது மாதிரி ரிஃபேஷனில் இறக்கிறது கூட காசு வருதா குறைய காசு வருதா எப்படி பாதிக்கப்படும் சட்டங்கள் கொண்டு மட்டும்தான் மாட்டேன் அப்படி இதுல முக்கியமான இப்படியே இதுல முக்கியமானதை பாத்தீங்கன்றால் இதுல எதுவுமே வந்து எங்களுக்கு பிரியோசமானதா வடக்குமானதுக்கு இவ்வளவு அடுத்து நட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வழங்கப்படும் வாகன இறக்குமதிக்கான வறட்சி அனுமதி பத்திரம் அதாவது பெர்மிட் இல்லையா வாகனம் இருநூறு இருபத்தஞ்சு கொள்வனவை செய்து அந்த இருநூறு இருபது வாகனத்தை பாவிச்சு போட்டு நீங்கள் எம்பியாக இல்லாமல் போய்ட்டில் திருப்பி கொடுத்துட்டு போகலாம் சந்தோஷமா சந்தோஷம் அதை வந்து முக்கியமாக இனிவார காலங்களில் ஆட்சேர்ப்பு செய்யக்கூடிய எக்ஸாம் பட் தான் நம்ம எடுப்பாங்களாம் அந்த முதல் பேட்ச் ரெண்டாவது பேட்ச் மூன்றாவது பேட்ச் ஒன்று ஒன்றியும் இல்லையா எக்ஸாம் பட்ச் தான் இனிமேல் எடுப்பாங்களாம் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணினா வேலைக்கு வரலாமா ஏதோ எழுபது நேரம் ஜோப் தர ஊட்டி விட்டுருந்தாங்க ஆனால் அது இதில் காணல அதில் சரிதானே இதை விட முக்கியமாக வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல வந்து போர் காரணமாக வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடுகளை நிற்பாணிப்பதற்கு தற்போது பட்டுள்ள மூவாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது மில்லியன்ல இருந்து ஐயாயிரம் மில்லியனாக அதிகரிக்கப்படுமா ஏற்கனவே அந்த காசை உங்களுக்கு காசு பிரித்து கொடுக்கிறேன் இனிமே மூவாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது மில்லியன்ல ஐயாயிரம் மட்டும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மில்லியன் கூட்டினா அதில் கொடுப்பாங்களான்றது டவுட் எனக்கு சரி இவ்வளவுதான் என்ன அது மட்டும் இந்த மாதிரி முக்கியமான விஷயம் ஒன்று என்னென்றால் ஜனாதிபதி கேட்டவர் உங்களுடைய ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய டென் மில்லியன் பத்து லட்சம் காசை இந்த முறையும் வேணுமாண்டு எல்லோரும் வேண்டாமான்னு சொன்னாங்க நீங்கள் உங்களோட ஆசை வச்சு கொடுங்க என்னடா போன முறை ஒன்பது சமௌண்டு மில்லியன் வந்தது இந்த ஒன்பது சமௌண்டு மில்லியனை வேறு பாவிக்கவே இல்லை நான் பிரித்து பிரித்து கொடுத்துருனா ஒரு பிரேச பிரயேசத்துக்கும் சாவச்சேரிக்கு பருத்த துறைக்கு அடுத்தது வந்து கோப்பேக்கு இனி அடுத்த டிசிசி மீட்டிங்கில் கேட்டால் தான் தெரியும் எவ்வளோ பிராசம் பாவித்த நீங்கள் என்னத்தை கட்டினீங்கன்ட்டு எனக்கு கேட்டால் தான் தெரியும் ஸோ இந்த தடவை இப்போ சொல்லுங்கடா அப்போ நான் நித்திரோடு ஓடுமா இல்லை முழிச்சிருந்து மற்ற டிஸ்ட்ரிக்ட்டுக்கு என்னென்ன கொடுத்துருக்கு கொண்டுருக்கிறாங்களா நான் கேட்டு கேட்டு போகணுமா இதை போய் மேலால் தட்டி தட்டி பார்த்தா புத்தர தட்டி தட்டி பார்க்க மற்ற எல்லா மற்ற டிஸ்ட்ரிக்கு தான் போட்டுருக்கேன் ரத்தனக்குறிக்கும் அங்கை மிங்கையும் ஒப்போ தெற்கில் இருக்கிற பல்கலைக்கழகங்களும் வடக்கு மற்ற கிழக்கு மாநகங்களில் விளையாட்டு கட்டிட தொகுதியில் அபிவிருத்தி செய்வதற்கு நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் கொடுப்பேன் லைப்ரரிக்கு கம்ப்யூட்டர் வாங்குறதுக்கு இருநூறு மில்லியன் இங்கே விளையாட்டு கட்டிடங்களில் நூற்றி ஐம்பது மில்லியனில் என்னடா வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இன்னும் ஒரு ஒரு ஸ்விம்மிங் பூல் கூட அடிக்கிறது எனக்கு தெரியுங்க என்ன எனக்கு எனக்கு இதுக்கு சொல்ல தெரியாது சரி மற்றது குழந்தை குழந்தைகள் மற்றும் இளைஞர்களிடையே விளையாட்டு கலாச்சாரத்தை மேம்படுத்துக்க ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன் ரூபா ஒதுக்கிடும் அந்த ஒதுக்கின ஆசுலு இனி உங்களுக்கு கிரிக்கெட் போலும் பெட்டும் வேண்டி தருவாங்க அவ்வளோதான் இப்போ உண்டை பிள்ளையம் கொள்ளுமோ இப்படி ஒரு பாதீடுகள் பட்ஜெட்டுகளை வச்சுக்கொண்டு வடக்கு மாநிலத்தில் ஓடலாமா வடக்கு மாநிலத்தில் கழிவாற்றல் திண்மக்கழிவாற்றல் அதுக்குமே ஒரு கொஞ்சம் எங்கேயோ பார்த்துட்டு தான் கழிவாற்றலுக்கு மொத்தமாக நாட்டுக்கு சேர்த்தே ஏதோ இருநூறு மில்லியன் ஏதோ போட்டிருந்ததா பார்த்திருந்தாண்ணா நாட்டுக்கும் மொத்தமாக அங்கே எங்கே வடக்கில் தண்ணியை பற்றி கதைக்கலை வடக்கில் பாதைகளை பற்றி கதைக்கலை வடக்கில் பாடசாலையில் பற்றி கதைக்கலை வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்களை பற்றி கதைக்கலை ஸோ இந்த பட்ஜெட்டில் ஒன்றுமே இல்லை எங்களுக்கு இப்போ நான் நித்திர உள்ளோன்னா தூங்கணுமா ஏழாது நித்திரை வேறு ஏழாது வேறு ஸோ நான் நித்ரவுள்ளவனுமா தூங்கணுமா முழிச்சுருக்கோணுமா சொல்லுங்கள் இது என் போய் கடன்படி ஒன்பது மணிக்கு போனால் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் அவ்வளோ டைம் மிச்சம் இருந்தேன் போய் முழுக்க வாச்சி வாச்சு பார்த்து பார்த்து நான் ப்ரொஜெக்ட்டில் ஒன்றுமே இல்லை இங்கே எல்லாம் நீர்ப்பாசனத்துக்கு எல்லாம் கம்பா எல்லாம் அனுப்பியிருக்கு இங்கே கிராமிய பாதைகள் மறுசீரமைப்பா இருபத்தி நாலாயிரம் மில்லியன் ரூபாயும் கிராமிய பாலங்களுக்காக ரெண்டாயிரத்தஞ்சூறு மில்லியன் ரூபாயும் ஒதுக்கூடு கிராமிய பாதைகளுக்கு இருபத்தி நாலாயிரம் மில்லியன் மற்ற டிஸ்ட்ரிக் வடக்கு மாணத்துக்கு புஸ்கா ஒன்றுமே இல்லை வந்து ஐயாயிரம் மில்லியனையும் விட்டுடுங்கள் மற்றது அந்த பெருந்தோட்ட மக்களுக்கு ஒரு லாபம் அவைக்கு ஐயாயிரம் மில்லியன் ஒரு நாளைக்கு இருநூறுபா சம்பளம் கூட்ட போயிடணுமா இருநூறுபா கூட்டி இருநூறுவாயில் ஒரு ஒரு தேத்தனையும் ஒரு வடையும் கூட வேண்டியலாது சரிதானே அதை தான் போட்டுக்கலாம் ஆனால் அப்படி இப்படி ஒரு பிரியோசனம் இல்லாத இந்த பட்ஜெட்டால் ஏழைகள வா வாழ்க்கையில் மாறப்போறையில் ஆனால் டேக்ஸ் அடிக்கப்படுகிறேன் ஸோ இப்போ சொல்லுங்கள் நான் இப்போ நித்திரோடமாக முடிச்சிருந்த ஜனாதிக்கிட்ட கதையை கேட்டுக்கொண்டு போனான்னு ஆகவே எனக்கு இயலாமல் இருந்தது நான் படுத்து நித்திரியாக போனேன் சரி அதன்படி ஒம்பது மணிக்கே போயெல்லாம் பார்த்துட்டேன் ஏன்னா டிஜிட்டல் மயமாக்கல் அது இதெல்லாம் போட்டு கிடையாது அதெல்லாம் எப்படி ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு சமூகத்தை உதவி செய்யுமான்றது சொல்லவே இயலாது சரிதானே ஸோ சரி இப்போ எனக்கு சொல்லும் ஒரு இதை பார்க்கணுமா கேட்கணுமா நிற்றுவிடணுமா நான் போனேன் இல்லாதேன் தட்டு தட்டு தேடி தேடி பார்த்தேன் வடக்கு வடக்குமானம் சரி கிழக்குக்காக ஏதாவது இருக்கா முஸ்லீம் மக்களுக்காக ஏதாவது கொடுத்துருக்காங்களாண்டு புத்தளத்துக்காக கொடுத்துருக்காங்களாண்டு ஆ ரைட் ரைட் அவ்வளோதான் வெரி சாரி மன்னிக்க வேணும் ரைட் ஒன்றும் பார்த்தனா ஒன்று ஒன்றும் இல்லை இன்றை வாரில் கையை வச்சுடணும் இப்படி நிறுத்துறோம் டென் பிந்த இப்படி நிற்கிறோண்டன் அது இப்படி நிறுத்துறோம் இப்படி கொண்டு இப்படி வச்சு நிற்கிறோம் வேறு என்னடா செய்கிறதுண்ணா ஆ ஒன்றுமில்லை ஆனால் அடி இருக்குது பாராளுமன்றத்தில் இந்த முறை கதைக்கைகளில் மேலக மேலாடுதானே சொல்லிருக்கேன் கதைக்கைகளை நீங்கள் மிச்சத்தை பார்க்கலாம் இப்போ சொல்லுங்க உங்களே கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஓடு தெரியாது நீங்கள் சொல்கிறீங்க நித்திர விளையாட்டு உலக இலங்கையே அச்சுனா நித்திர விடுறது இல்லையான்னு தான் பார்த்து கொண்டிருக்குமே ஜனாதிபதியை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் அந்த குர பாதீட்டில் இருக்கிற குரபாட்டச்சாங்க கதைக்கவே இல்லை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நித்திரை அவ்வளோ ஸோ பாராளுமன்றத்தை இப்போ நாங்கள் தான் கொண்டாடுவோம் கொண்டோடு வச்சுருக்கோம் நன்றி வணக்கம் டாக்டர் ராமார்ச்சுனா DUM धं दरे உன் குரலில் ரத்தம் கொுது மக்கள் துன்பம் சொன்ன நீ தீர்வட நிமிர்ந்து நிற்கும் தமிழன் முன் ரத்தத்தில் தீயட மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல வைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி மக்களின் சத்தம் நீயடா மன்றத்தில் தமிழ் புலியட்பேச்சினால் அசையாத தைரிய முன்னெஞ்சில் எழுதப்பட்டது வாழ்க்கையோரு வாழ் நீதான அதன் முனை பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான் உன் மேல் வந்த பழியடா அது வந்து பறந்தது தூசடா சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும் வரை நீதியே நிலைக்கும் நீதான் ஒளி நீதான் வழி